கோபி பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறவன். ஒரு நண்பன் கடன் கேட்டா கூட அவனால கடனை திருப்பி கொடுக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு தான் கடனையே கொடுப்பான். ஒரு தடவை அவனோட நெருங்கிய நண்பன் நெருக்கடியில இருக்கிற நேரத்துல கூட கோபிட்ட பணம் கேட்டான். அப்போ கோபி கூட அவனுக்கு கடனையும் கொடுத்து உதவலை. அன்னைக்கு தேதியில என் கையில 100 ரூபா கூட இல்லைன்னு சொல்லி கையையும் விரிச்சிட்டான். அவர் உங்களோட நெருங்கிய நண்பர், அவருக்கு நீங்க உதவி பண்ணியிருக்கலாமே, ஏன் பணம் இல்லைன்னு பொய் சொன்னீங்கன்னு அவனோட மனைவி ராதிகாவும் கேட்டா. அவன் இத்தனை பேர்கிட்ட கடன் வாங்குறான், யாருக்குன்னு கடனை திருப்பி கொடுப்பான்? அத்தனை பேருக்கும் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு பல வருஷம் ஆகும். நான் நெருங்கிய நண்பங்கிற உரிமையில மெதுவாக கொடுத்துக்கலாம் நினச்சி மற்றவங்க கடனை எல்லாம் முதல்ல தீர்த்துட்டு கடைசியாக தான் எனக்கும் கொடுப்பான். அது கூட அவனால் முடியுமோ என்னமோ தெரியாது. அதனால தான் நான் இதில் மாட்டிக்க விரும்பலைன்னு கோபியும் சொன்னான். அலுவலகத்தில் இருந்த ஊழியரும் கூட்டுறவு சங்கத்தில் குறைஞ்ச வட்டியில் கடன் கிடைச்சப்போ கோபியும் அதில் கடன் வாங்கி நிறைய தங்க நகைகளை வாங்கினான். மனைவிக்குன்னு வாங்கலை. அப்போ தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு இருந்தனால அது ஒரு நல்ல முதலீடுன்னு கணக்கு போட்டு வாங்கினான். ஒரு தடவை வெளியூர்லேருந்து கோபியோட ஒன்று விட்ட சகோதரன் ஜெகனும் கோபியோட வீட்டுக்கு வந்திருந்தான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பல கவர்ச்சியான முதலீட்டு திட்டங்களில் பணத்தை முதலீடு செஞ்சு நான் நிறையா ஏமாந்துட்டேன், நிறைய பணம் போயிடுச்சுன்னு ஜெகனும் சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பேன். நான் நிறையா ஸ்டடி பண்ணிட்டு தான் முதலீடு செய்வேன். இது வரையிலையும் என்னோட முதலீடு எதுவுமே தப்பாக போனதில்லைன்னு பெருமையோட கோபியும் சொல்லிக்கிட்டு இருந்தான். நல்ல முதலீடு இருந்தால் சொல்லு, இனிமே நானும் உன்னோட யோசனைப்படியே முதலீடு செய்கிறேன்னு ஜெகனும் சொன்னான். பொதுவாக நான் யாருக்கும் எதையும் சிபாரிசு செய்கிறதில்ல, நீ கேட்குறதால சொல்கிறேன். ஒரு கோழி பண்ணை திட்டத்தில் நான் முதலீடு செஞ்சுருக்கேன். 1 லட்சம் ரூபாய் முதலீடு, மாதம் 5000 ரூபாய் வருமானம். நாம் முதலீடு செஞ்ச தொகையை 5 வருஷம் கழித்து திருப்பி கொடுத்துருவாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கே, வருஷத்துக்கு 60,000 ரூபானா 60% மேலே ரிட்டர்ன் வருதே, இது நம்பகமானதா அப்படின்னு ஜெகனும் ஆச்சரியத்தோட கேட்டான். அதான் சொன்னனே, நான் நல்லா ஸ்டடி பண்ணிட்டு தான் முதலீடு செய்வேன்னு. கோழி பண்ணையில் நல்ல வருமானம். இதை நடத்துகிறவர் அதிக விளம்பரம் பண்ணாமல் தெரிஞ்சவங்க மூலமாக கொஞ்சம் பேர்கிட்ட மட்டும்தான் முதலீடு வாங்குறாரு. அதனால தான் இதை பற்றி நீ எங்கேயும் படிச்சிருக்க மாட்டேன். முதல் மாத பணம் எனக்கு வந்துட்டு, ரெண்டாவது மாத பணம் இன்னும் 2 நாளில் என்னோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். அப்போ நானும் இதில் சேர்ந்துக்கிறேன்னு ஜெகனும் ஆர்வமாக சொன்னான். கோபி அவன்கிட்ட அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்குரிய அந்த விண்ணப்ப படிவத்தையும் கொடுத்தான். இதை ஃபில் பண்ணிவிட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு செக்கோட கம்பெனி அட்ரஸ்க்கு அனுப்பிடு, மாதம் மாதம் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு 5000 வந்துக்கிட்டே இருக்குன்னு கோபியும் சொன்னான். ஆனால் கோபி ஜெகன்கிட்ட சொன்னது மாதிரி ரெண்டாவது மாத வருமானம் கோபியோட வங்கி கணக்குக்கு வரவே இல்லை. நிறுவனத்துக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தப்போ 2 நாளில் கிரெடிட் ஆயிரும்னு சொன்னாங்க. 2 நாள் ஆகியும் பணம் கிரெடிட்டும் ஆகலை. மூணாவது நாள் அவன் ஃபோன் பண்ணப்போ யாருமே அந்த ஃபோனையும் எடுக்கலை.
அப்புறமா ஜெகனும் சில நண்பர்கள்ட்ட விசாரித்ததில் அந்த நிறுவன உரிமையாளர் கோழிகளை எல்லாம் மொத்தமாக விற்றுட்டு குடும்பத்தோடு எங்கேயோ போய் தலைமறைவாயிட்டதாகவும் ஜெகனுக்கும் தெரிய வந்துச்சு. அவருக்கு சொத்துன்னு எதுவும் இல்லை. கோழி பண்ணையை கூட வாடகைக்கு எடுத்த இடத்துல தான் நடத்திக்கிட்டு இருந்தாருன்னு, போலீஸில் புகார் செஞ்சாலும் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். உங்கள் பேச்சை நம்பி உங்கள் தம்பி வேற முதலீடு பண்ணியிருப்பாரு, அவருக்கு விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு ராதிகாவும் சொன்னான். தான் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்பவங்கிறத போல பேசி தன்னோட ஒன்று விட்ட சகோதரனுக்கும் தவறான ஆலோசனை சொல்லிட்டோமேன்னு குச்ச உணர்வோட ஜெகனுக்கு ஃபோன் பண்ணான் கோபி. அவன் ஃபோன் பேசி முடித்ததும், என்ன சொன்னார், உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டாரா அப்படின்னு ராதிகாவும் கேட்டான். இல்லை இல்லை, அவன் தப்பிச்சிட்டான். எப்படி இவ்வளவு ரிட்டர்ன் வருமானு அவனுக்கு சந்தேகமாகவே இருந்துச்சான். எனக்கு தொடர்ந்து வருமானம் வருதான்னு 2-3 மாதம் பார்த்துட்டு அப்புறம் முதலீடு பண்ணலான்னு நினச்சானான். அதனால் அவன் பணம் தப்பிச்சுது. நல்ல வேளை அவர் தப்பிச்சுட்டாருங்க அப்படின்னு ராதிகாவும் சொன்னான்.